வணக்கம். மீன ராசியில் சஞ்சரிக்கும் ராகுவுடன் புதன் சேர உள்ளார். ஒருவருக்கு நுண்ணறிவு, திறமை உள்ளிட்டவற்றை தரக்கூடிய புதன் ராகுவுடன் சேர்வதால் சில ராசியினருக்கு கடுமையான பலன்கள் கிடைக்கும். நுண்ணறிவு, வேலைக்கான திட்டமிடல், திறமை உள்ளிட்டவற்றை தரக்கூடியவர் புதன் பகவான். இவர் மீன ராசியில் ராகுவுடன் மார்ச் ஏழு இல் சேர உள்ளார். இதனால் சில ராசியினர் மோசமான பலனை சந்திக்க வேண்டியது இருக்கும். எப்போதும் சூரியனுடன் அல்லது அதை ஒட்டியுள்ள ராசியிலேயே பயணிக்கக்கூடியவர் புதன் பகவான். இந்நிலையில் கும்பத்தில் சஞ்சரித்து வரும் சூரியன் மார்ச் பதினைந்து இல் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். ஆனால் அவருக்கு முன் புதன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி ராகுவுடன் சேர உள்ளார். மீன ராசியில் சுமார் பதினைந்து வருடங்கள் கழித்து இந்த இரண்டு கிரகங்களும் இணைவதால் ஜட யோகம் உண்டாகிறது. இது மனித வாழ்வையும் பூமியையும் பாதிக்கும். இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதனின் தாக்கத்தால் தொழில், வியாபாரத்தில் பாதிப்பு ஏற்படும். ராகுவின் தாக்கத்தால் மனக்கவலை, அழுத்தங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எந்த ராசியினர் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு மற்றும் புதனின் சேர்க்கை நடைபெறுகிறது. இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகும் ஜட யோகத்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்கள் கிடைக்க உள்ளது. பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அடுத்தடுத்து இக்கட்டான சூழலை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உங்களின் தன்னம்பிக்கை குறையும். குடும்பத்தில் குழப்பமான சூழல் இருக்கும். மேலும் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். துலாம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான ரண, ருண, சதுருஸ்தானம் எனும் நோய் எதிரிஸ்தானத்தில் ராகு புதனின் சேர்க்கை நடக்கிறது. இதனால் துலாம் ராசியினர் பல சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைப்பது தாமதமாகும். உங்கள் தொழில், வியாபார வாழ்க்கையில் சவால்களை சந்திக்க நேரிடும். உங்களின் தேவையற்ற செலவுகளால் நிதிநிலை பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஜட யோகம் உருவாகிறது. உங்களின் வேலைகளில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். மாணவர்கள் கல்வியில் தடுமாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த காலத்தில் நீங்கள் குடும்பத்திலும் பணியிடத்தில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். சவால்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும்.